வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி பன்னிரெண்டு. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அனைவருமாய் மங்கையோடு நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்ள அண்ணன்களோடு கார்த்திகையும் அழைத்தவளுக்கு இப்போது முகுந்தனிடம் சாதாரணமாய் பேச முடியாமல் போயிருந்தது. கார்த்திகேயனே அவனையும் அழைத்து தன்னோடு நிறுத்தி கொள்ள அந்த அழகிய தருணம் கேமராவில் அற்புத நினைவாய் பதிக்கப்பட்டது. தன் கைபேசியை எடுத்தவனாய் முகுந்தன் மங்கையிடம், ஒரே ஒரு செல்பி மலரே என்றதில் மங்கைக்கு முகமெல்லாம் சிலிர்த்து போனது. வீட்டில் அனைவரும் கிளம்ப தயாராக முகுந்தன் தானும் கிளம்புவதாய் கூறினான். காலையிலேயே நேரமே சாப்பிட வந்துருங்க தம்பி என்று குணவதி கூற தயக்கமாய் விழித்தவனாய், பரவாயில்ல ஆண்டி, தேவையில்லாத தொந்தரவு உங்களுக்கு, இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், இது போதும். நல்லா இருக்கே, பாப்பா உங்களை நம்ம வீட்லேயே தங்க சொல்லிச்சு, நீங்கள் என்னடானா ஊருக்கு கிளம்புற வரை எங்கள் வீட்டில் தான் சாப்பாடு உங்களுக்கு என்று முத்துப்பாண்டியும் இனியனும் உறுதியாய் கூறிவிட்டதில் மறுத்து பேச தோன்றாமல் சம்மதமாய் தலையசைத்து விட்டு விடை பெற்றான் உன்னி முகுந்தன். இரவு வீட்டிற்கு வந்தவளுக்கு பெண்கள் திருஷ்டி கழித்து உணவு கொடுத்து அன்றைய நாளின் நிகழ்வுகளை பற்றி பேசி என மங்கையைச் சுற்றி அத்தனை விஷயங்கள் நடந்தபோது அவளது மனம் மொத்தமும் ஒருவனிடத்திலேயே நிலைத்திருந்தது. மங்கையின் ஒரு நாள் என்பது பெண்களை விட ஆண்களோடு தான் அதிகமாய் நகரும். அப்படி இருந்தும் இது போன்ற தடுமாற்றங்களே உணர்வுகளையோ அவளுக்கு இதுவரை யார் மீதும் வந்ததில்லை. அப்படி இருக்க காலை முதலே அவனோடு சுற்றியிருந்தாலும் அந்த நொடி அவனது குரலும் பார்வையும் கொடுத்த உணர்வு இன்னும் அவளுள் தித்திப்பாய். இத்தனை நேரமும் ஒருவித கனவுலகில் சஞ்சரித்தவளுக்கு தனதறைக்குள் வந்த பின்பு கிடைத்த தனிமை உருப்படியான ஒரு கேள்வியை எழுப்பியது. உனக்கு ஏதோ தோணுது சரி, ஆனால் அவருக்கும் அப்படியாவா இருக்கும்? இதுவரை வரம்பு மீறி ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா உன்கிட்ட? அதுவும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் காதலெல்லாம் சாத்தியம்னு நினைக்கிறியா என்றுதான சுயநினைவில் அத்தனை நேரம் இருந்த மோன நிலை கலைந்து சோர்ந்து போனாள். தேவையற்ற சிந்தனைகளை ஒதுக்கிவிட்டு எப்போதும் போல் சாதாரணமாய் இருக்க வேண்டும் என்று ஆயிரம் முறை தனக்குள் கூறிக்கொண்டவளுக்கு தெரியவில்லை முகுந்தன் தனது தனிமை தொலைத்து அவளோடு உரையாடுவதே அவனை பொறுத்தமட்டில் வரம்பை மீறிய நிலைதான் என்று. மறுநாள் காலையில் எழுந்தவள் கைபேசியை பார்க்க இரவே அவன் எடுத்த புகைப்படங்களை எல்லாம் முகுந்தன் அனுப்பியிருந்தான். அவற்றை பார்த்த நொடி உதட்டில் புன்னகை அதுவாய் வந்து ஒட்டிக்கொள்ள அவர்களது செல்பியை பெரிதுபடுத்தி இருவருமாய் பார்த்த வண்ணம் சில நொடிகள் அமர்ந்திருந்தாள். நேற்றே முகுந்தனுக்கு வெயில் ஒத்துக்கொள்ளாததால் இன்று மாலை மட்டும் வெளியே செல்லலாம் என்று கார்த்திகேயன் கூறியிருக்க பொறுமையாய் எழுந்து குளித்து வழக்கமான தன் பாவாடை சட்டையை அணிந்து கீழே வந்திருந்தாள்.
முத்துப்பாண்டி அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருக்க அவர் அருகில் வந்து அமர்ந்தவளாய் தாயிடம் காப்பிக்காக குரல் கொடுத்தாள். போய் வாங்கிக்கல, அம்மா பாவம் வேலையா இருப்பா தானே. பொண்டாட்டிய வேலை ஏவினா வந்துட வேண்டியது என்றவள் பழிப்பு காட்டி அவரது மீசையை திருகிவிட்டு சென்றாள். காப்பியை அருந்திவிட்டு சமையலறையில் இருந்து வெளியே வந்த கணியன் அவர் அறையில் இருந்த மங்கைக்கு குரல் கொடுத்தார். சொல்லு தாத்தா. இங்கனவா, அப்பத்தா உனக்கு ஏதோ வச்சிருக்கா. என்ன ஒரு அதிசயம், எனக்கா? அப்படியெல்லாம் தர்ற ஆள் இல்லையே என்றபடி உள்ளே வந்தவள், ஃப்ளவர் என்ன வச்சிருக்க என்று அவருக்கு முன் கட்டிலில் எட்டி பார்த்தாள். அழகிய காப்பி பொடி நிற பட்டில் ரோஸ் நிற பார்டர் கொண்ட அழகிய பட்டுப்பாவாடை தாவணியும் இரட்டை வடச் சங்கிலியும் இருந்தன. இந்தா இதை வச்சுக்கோ, இந்த வருஷ திருவிழாக்கு இதைத்தான் போட்டுக்கணும். என்ன அப்பத்தா திடீர்னு? அதான் எங்கள் அப்பா எடுத்து வச்சிருப்பாரே. உங்கள் அப்பா வருஷத்துக்கு ஒன்றா எடுப்பான், கொண்டு வந்து கொட்டுவான் உனக்கு. இது என்னவோ எனக்கு எடுக்கணும்னு தோணுச்சு, வாங்கி கோடி. ஆயிரம் கேள்வி கேட்பான். சரி சரி, நோ டென்ஷன், என்னை ஆசீர்வாதம் பண்ணு என்றவள் சட்டென தாத்தாவையும் பூங்கோதையோடு நிறுத்தி காலில் விழுந்திருந்தாள். நல்ல மகராசியா மனசுக்கு பிடிச்சவனோட நூறு வருஷம் வாழணும் என்று இருவருமாய் விபூதி பூசிவிட்டனர். இது அவர்கள் எப்போதும் ஆசீர்வாதம் செய்தாலும் கூறுவதுதான். ஆனால் இன்று ஏனோ அது மிகவும் முக்கியமாய்ப்பட்டது மங்கைக்கு. அதை கொண்டு போய் தனது அறையில் வைத்துவிட்டு கீழே வந்த நேரம் கார்த்திகேயனும் தாமோதரனும் வரவேற்பறையில் அமர்ந்திருந்தனர். ஹாய் மாம்ஸ். வா பாப்பா, அப்புறம் எங்க உன் ஃப்ரெண்டை காணோம்? வந்துடுவார் மாமா, அவருக்கு நம்ம குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்காம்பா, நேற்று சொல்லிட்டு இருந்தார். நீங்களும் இனி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் தான் திருமா சொல்லிட்டு இருந்தான். நல்ல பையன்டா. அன்னைக்கு பாப்பா சொன்னப்புறம் அவரோட வீடியோ எல்லாம் பார்த்தேன். கொஞ்சம் கூட பெருமை எல்லாம் இல்லாமல் நல்ல தன்னடக்கமாக இருக்கார். ஆமாப்பா, என்னோட அவ்வளோ நல்லா பேசிகிட்டு இருந்தார். அவ்வளோ ஏன், நம்ம பெரிய மாமாவும் அவரும் அவ்வளோ பேச்சு நேத்து எனும்போதே வாசலில் அழைப்பு மணி ஓசை கேட்க மங்கை வேகமாய் சென்று கதவை திறந்தாள். மலரே, குட் மார்னிங். ஹா ஹாய், வாங்க என்றவள் வழிவிட்டு நிற்க அவளது உடல் மொழியில் வித்தியாசம் கண்டவனாய் ஒரு நொடி அவளை பார்த்தவன் பின் அமைதியாய் உள்ளே சென்று விட்டிருந்தான். ஹே ஹே ஹாய் முகுந்தன், நூறு ஐசு உங்களுக்கு என்று கார்த்திகேயனோடு கை குலுக்கியவனாய் அவர்களோடு அமர இனியனும் முத்துப்பாண்டியும் கூட வந்திருந்தனர். வாங்க தம்பி, நேத்தெல்லாம் சரியா பேச முடியல, ஹோட்டல் எல்லாம் வசதியா இருக்கா? இங்கேயே தங்கலாம்ல? பரவாயில்ல அங்கிள், அவ்விட வசதியாயிட்டுண்டு. இதுவே உங்களை டிஸ்டர்ப் பண்ற போலே உண்டு. நான் இது மாதிரி எல்லாம் எங்கேயும் தங்கினதே இல்லை. என்ன தம்பி நீங்க எங்க வீட்டு பிள்ளை போல தானே நீங்க, ஒரு சங்கோஜமும் படாம எல்லா வருஷமும் திருவிழாக்கு வந்துருங்க. என்னன்னே?
சரியா சொன்ன இனியா. நல் சரி, பிள்ளைக சாப்பிடாம இருக்கு பாரு, போங்க எல்லாரும் சாப்பிடுங்க என்றதில் சிறியவர்கள் அனைவருமாய் உணவு மேசையில் அமர்ந்தனர். அப்புறம் மீனாட்சி தாயி, என்ன மொத ஆளா சாப்பிட உட்காந்துட்ட, எங்களுக்கெல்லாம் உன் கையால பரிமாறிட்டு தானே அம்மா உன் பசியை பார்க்கணும் என்று மாறன் ஏற்ற இறக்கத்தோடு பேச அனைவருமாய் சிரித்தனர். உனக்கு பசிச்சா நீ எடுத்து போட்டு கொட்டிக்கோ, அம்மானால் இப்படித்தான் இருக்கணும்னு நீங்களாவே ஒன்று உண்டாக்கி அதை எங்க தலையில கட்டிட வேண்டியது. நாங்க தியாக செம்மல் பட்டத்தை வச்சுட்டு நாக்கு தான் வடிக்கணும். ஐயோ, பெண் போராளியா மாறிட்டாடா மாறா, தப்பிச்சிரு. ஒரு வேலை செய்ய தெரியலனாலும் காட்டானுங்களுக்கு வாயப்பாரு, மானமே போகுதுடா மாறா. முகுந்தன், நீங்க எப்படி சமைக்க தெரியுமா? ம், அம்மாவும் ஒர்க்கிங் அல்லே, அதனால நானும் தம்பியும் ஸ்கூல் போகும்போதே அம்மா பழக்கி, அதுதான் அவன் ஷெஃப் ஆகிறதுக்கு கூட காரணம். கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இங்கே ஒரு சுடுதண்ணிக்கே வழி இல்லை. ஆமாம், மேடம் அப்படியே அறுசுவை உணவு சமைச்சு கிழிச்சிருவாங்க. வாசம் பிடிக்கிறத தவிர எதுக்காவது கிச்சன் பக்கம் போயிருக்கியாடி? அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குன்னே. ம் ஆமாம், உன் பிள்ளையோட சேர்ந்து நீயும் கற்றுக்கோ. ஆனாலும் உன்னை கட்டிக்க போகிறவன் செத்தான், பட்டினி தான் கிடக்கணும் நாள் மொத்தமும். அதெல்லாம் சமைக்க தெரிஞ்சவனா பார்த்து கட்டிக்கலாம் என்று உளறியவள் சட்டென முகுந்தனை பார்க்க அவனும் அவளைத்தான் பார்த்திருந்தான். அதற்கு மேல் பேசாமல் தலையை குனிந்து கொண்டவளாய் தட்டை பார்த்து உண்ண ஆரம்பித்திருந்தாள். உணவை முடித்து ஆண்கள் கடைக்கு கிளம்பிவிட பெண்கள் மூவருமாய் கோயிலுக்கு சென்று வருவதாய் கூறிவிட்டு கிளம்பியிருந்தனர். கார்த்திகேயன், மங்கை, முகுந்தன் மூவருமாய் கேரம் போர்டை எடுத்து வைத்துக் கொண்டு அமர்ந்தனர். அப்புறம் உங்கள் இண்டஸ்ட்ரியை பற்றி சொல்லுங்களேன். நியூஸ் மீடியாவில் வர்றது எல்லாம் உண்மையான செய்திகள் மட்டும்தானா? கண்டிப்பாக கிடையாது. அதுவும் இப்போ எல்லாம் it's more dangerous. நிறைய யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பியூபிள்னு ஆள் ஆளுக்கு இஷ்டப்பட்டதை எழுதுகிறாங்க. நானே மூணு படம் சக்ஸஸ் ஆனதில் சம்பளத்தை ஒரு கோடி ஆக்கிட்டேன்னு எல்லாம் போட்டாங்க. அதனால் ரெண்டு நல்ல ஆஃபர் கூட போச்சு. அப்புறம் ப்ரொடியூசர் டைரக்டரோட பேசி புரிய வச்சு இப்போது சைன் பண்ணியிருக்கேன். இதுக்கெல்லாம் நாங்கள் முக்கியமாக நான் ஃபாலோ பண்ணுறது ஒரே ரூல் தான், ஜஸ்ட் இக்னோர். இன்னும் கொஞ்சம் வருஷம் போனால் ஹீரோயினோட எல்லாம் காசிப் வரும் இல்லை என்றதில் மங்கை கார்த்திகை முறைக்க முகுந்தன் புன்னகைத்தவாறே, நானெல்லாம் யாரோடையாவது பேசினால்தானே காசிப் வர்றதுக்கு, அதனால் பிரச்சனை இருக்காது. ஏன் அப்படி? உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்? ம், பேட்ச்மேட்ஸ்னு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறதோட சரி, மற்றபடி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை. அதே தான் இவளும். இத்தனை வருஷத்தில் இவளுக்கு ஒரு பொண்ணு ஃப்ரெண்டு கூட கிடையாது. வசந்துக்கும் இவளுக்குமே கிரிக்கெட்னால ஒத்துப்போச்சு. திருமாவும் மாறனும் கூட கிண்டல் பண்ணுவாங்க, இவ ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு கூட வீட்டுக்கு வந்ததில்லைடா, ஏன்டா இவ இப்படி இருக்கான்னு. ஓ, மேபி அதனால தான் எனக்கும் மலருக்கும் செட் ஆகுதோ? இருக்கும் இருக்கும் எனும்போதே கார்த்திகேயனுக்கு அழைப்பு வர அவன் எழுந்து செல்ல காத்திருந்தவனாய், மலரே.
எந்தா ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது. ஒன்றும் குழப்பம் இல்லை இல்லை இல்லோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்போ போல தான் இருக்கேன். மலரை எனக்கு நன்னாயிட்டு அறியும் என்றதில் அவன் முகத்தை நோக்கியவளுக்கு உள்ளுக்குள் ஏதோ செய்தது. நேற்று ஈவினிங் என்னால் மறக்கவே முடியாது. மலர் வளர சுந்தரியாயினன்னு. நீ ஒருபாடு வித்தியாசமான பெண்ணாயிட்டு இருக்கே மலரே. என் அம்மைக்கு அப்புறம் நான் சம்சாரிக்கும் ஒரே பெண்குட்டி நீ ஆன. Hope this will continue forever என்று எதற்குமே மலரிடத்தில் பதிலில்லாமல் போயிருந்தது. நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.